வணக்கம். மதம் மனிதனுக்கு தேவைதானா? காலம் காலமாக மதங்களின் பெயரால் நாட்டில் போர்களும் அதனால் மக்களுக்கு தீமைகளுமே அதிகம் விளைந்திருக்கின்றன. இத்தகைய மதம் மனிதனுக்கு தேவைதானா? குருவருளால் தினம் ஒரு பதிவை கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த பயனுள்ள தகவல்களை பார்த்து லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் அனுப்புங்கள். அரசு மதச்சார்பற்ற அரசுதான். ஆனால் இந்தியாவை பொறுத்தவரை பலதரப்பட்ட மதங்களும் அவற்றை சார்ந்த மக்களும் வாழ்கின்ற தேசமாகும். ஜனநாயக நாடான இந்தியாவில் வாழும் மக்களுக்கு அவரவர் மத கோட்பாடுகளின்படி வாழும் உரிமை இருக்கிறது. அவ்வாறாகும் பொழுது மக்கள் தமக்குள் ஏற்படும் பிரச்சனைகளில் அரசு தலையிடும் பொழுது அது மதங்களை சார்ந்து செயல்படுவது போல் தோன்றுகிறது. மூவகை ஆசைகளான மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசைகளால் தான் போர்கள் அதிகம் நடந்திருக்கின்றன. மதங்களின் பெயரால் அவ்வப்போது போர் நடந்திருப்பது என்னவோ உண்மைதான். ஆனால் அதற்கு காரணம் மதங்கள் அல்ல, மதவாதிகள்தான். எந்த மதமும் பிற உயிர்களை கொல்வதையோ பிற உயிர்களுக்கு துன்பம் தருவதையோ உபதேசிப்பது இல்லை. எல்லா மதங்களும் அன்பையே தாரகமாக கொள்கின்றன. பொதுவாகவே எந்த ஒரு கோட்பாடும் அமைப்பு வடிவம் பெறும் பொழுது அதில் தீமைகளும் ஊழல்களும் புக ஆரம்பித்து விடுகின்றன. ஜனநாயகம் என்பது சிறந்த ஒரு கோட்பாடுதான். ஆனால் அதுவே அரசியல் அமைப்பாக உருவாகின்ற பொழுது எத்தனையோ தீமைகள் அதில் நுழைந்து விடுகின்றன. இதை இன்று நாம் கண்கூடாக கண்டு கொண்டிருக்கிறோம். அதுபோல மதங்களும் இதற்கு விதிவிலக்கல்ல. உலகத்தில் உள்ள கோடிக்கணக்கான மக்கள் அனைவருமே ஏதாவது ஒரு மதத்தை சார்ந்தவர்களாகத்தான் இருக்கிறார்கள். எனவே நல்ல பல சமுதாயங்களை உருவாக்குவதில் மதங்கள் வகித்த பங்கினை குறைத்து மதிப்பிடுதல் கூடாது. அரசு சட்டங்களை போட்டு ஒழுங்கை வேண்டுமானால் ஏற்படுத்தலாம். ஆனால் தனி மனித ஒழுக்கத்தை ஏற்படுத்துவதற்கு மதங்களால் மட்டுமே முடியும். பயனில்லாத எதுவும் மக்கள் மத்தியில் நீண்ட காலம் நிலைத்திருப்பதில்லை. மதங்கள் பயனுள்ளவையாக இருக்கின்ற காரணத்தினால்தான் பல்லாயிரம் ஆண்டுகளாக மக்கள் மத்தியில் செல்வாக்குடன் இருந்து வருகிறது. உலகில் உள்ள எல்லா மதங்களும் நல்லுறவையும் ஆன்ம நேயத்தையும் தான் போதிக்கின்றன. பிற மதத்தை விட தன் மதமே உயர்ந்தது என்று மக்கள் தமக்குள் எண்ணுகிற போதுதான் சண்டை சச்சரவுகள் ஏற்படுகின்றன. ஒவ்வொருவரும் அவரவர் மதங்களை பின்பற்றுவதற்கு உரிமை படைத்தவர்கள் ஆகிறார்கள். சகிப்புத்தன்மையை ஏற்படுத்தாத மதம் மதமே அல்ல. இதை குறித்து சுவாமி விவேகானந்தர் பேசும் பொழுது, ஒரு மதம் உண்மையானதாக இருந்தால் மற்ற அனைத்து மதங்களும் நிச்சயமாக உண்மையானதாகத்தான் இருக்க வேண்டும் என்பார்.
மத உணர்வுதான் மனிதனின் திறமையை, அறிவை, கற்பனையை கூர்மையாக்கியிருக்கிறது. மனிதன் பெற்றுள்ள பண்பாடு, கலாச்சாரம், நாகரீகம் எல்லாம் மதத்தினால் ஏற்பட்டதே. மதத்தை தவறாக பயன்படுத்துபவர்களை வைத்து மதங்களை தவறாகவோ குறைத்தோ மதிப்பிடக்கூடாது. எனவே மதம் என்பது வெறும் சடங்குகளின் தொகுப்பு என்று கருதிவிடலாகாது. வாழ்க்கையின் அர்த்தத்தை புரிந்து கொள்வதற்கு உதவுகிற தத்துவங்களை சொல்வதே மதங்களாகும். உலகின் குருவாய் பாரதம் ஆகிட சுவாமி விவேகானந்தரின் வழியில் நடக்க வேண்டும் என்பதை அனைவருக்கும் தெரியப்படுத்தி அகிலம் புகழும் பாரதத்தை உருவாக்குவோம்.